ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 21, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கிறிஸ்தவ மதத்தில் கிறிஸ்துவை விவரிக்க இயேசு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த சொல் தெய்வீகத்தின் ஒருமைப்பாட்டை குறிக்கிறது. இயேசு என்ற வார்த்தையின் உட்பொருள் அனைத்து உயிரினங்களிலும் ஒரே இறைவனை அடையாளம் காண்பதாகும். சமணத்திலும் இதே உண்மையைத்தான் மகாவீரர் போதித்தார். புலன்கள் தங்கள் வழியில் செல்ல அனுமதிக்கப்படும் போது அனைத்து வகையான எதிர்வினைகளும் ஏற்படுகின்றன. புலன்களை ஒருங்கிணைத்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வரும்போதுதான் தெய்வீகத்தின் தன்மையை அறிய முடியும். கண்களுக்கு பார்க்கும் சக்தி உண்டு, காதுகள் கேட்கும். அனைத்து புலன்களின் சக்திகளும், அதாவது பார்த்தல், கேட்டல், பேசுதல் முதலியன தெய்வீகத்திலிருந்து பெறப்பட்டவை. கண்கள் பார்ப்பதற்கும் காதுகள் கேட்பதற்கும் மனம் பல்வேறு அனுபவங்களை பெறவும் உதவுவது இறைவனே. இந்த புலன்களின் செயல்முறைகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்ட கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்படும் போது, அதாவது புலன்களை வெல்வதன் மூலம் மனிதன் ஜைனர்களால் குறிப்பிடப்படுவது போல ஒரு ஜினாவாக, அதாவது ஒரு வெற்றியாளராக மாறுகிறான். புலன்களை வென்றதால் மகாவீரருக்கு வெற்றியாளர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. தெய்வீக அருளுரை, டிசம்பர் 25, 1991. ஆபரணங்கள் வேறானாலும் தங்கம் ஒன்றுதான். மதங்கள் வேறுபட்டாலும் அவற்றின் அடிப்படை ஆன்மீக உண்மை ஒன்றுதான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.